எப்படி அடிக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் தான் இந்த சூழல். அதோ தெரியுது பாருங்க கொடிமரம். அங்கே தான் மக்கள் எல்லாம் போனால் அங்கே ஒரு சிலை இருக்குது. அதுக்கு வந்து பரிகாரம் செய்கிறாங்க எல்லாரும். அதான் போட்டோடனே ஆஞ்சநேயர் ஒரு பாறைக்கிட்ட இருக்கார், சிவபெருமான் இருக்காங்க, அந்த ஓம் என்ற அந்த சூலாயுதம் இத்தனையும் வந்து பார்க்கும் பொழுது இது குகை மாதிரி இருக்குது. பாறைக்குள்ளே பெரிய நாகம், எவ்வளோ பெரிய நாகம் இருக்குது பாருங்களேன். இது எந்த காலத்தில் இருக்கக்கூடிய நாகமோ தெரியல. இங்கே பஞ்ச சிவலிங்கங்கள் இருக்குது. கடற்கரையினுடைய அலைகள் பஞ்ச சிவலிங்கத்தை தொட்டுட்டு தொட்டுட்டு போகிற காட்சி இருக்குது பாருங்கள். அது நம்மளுடைய வாழ்க்கையிலே காண வேண்டிய ஒரு இடம் இது. நம் மனதுக்கு மிகவும் ரம்மியத்தையும் தெய்வீக பக்தியை மட்டும் கொடுக்காது. இந்த கடல் அலை வந்து மோதுகின்ற பொழுது நம் மனதில் இருக்க துன்பங்கள் அத்தனையுமே கரைஞ்சி போயிடும். அந்த கையால் எடுத்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம், என்னதான் கடல் தாய் வந்து அபிஷேகம் செய்தாலும் போனவங்கெல்லாம் தன்னுடைய கையாலேயே அந்த கடல் நீரை எடுத்து அவங்களுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு திருப்தி, நம்ம கஷ்டமெல்லாம் தொலைஞ்சி போச்சு, மன அழுக்கெல்லாம் போயிடுச்சு. எப்படி தண்ணி தூய்மையாக இருக்கோ அதுபோல் நம்முடைய உள்ளமும் தூய்மையடைந்து வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லலாம். இந்த பாம்பு இருக்குது பாருங்க, அது வர்றவங்களையும் பார்க்குது, அப்படியே சிவபெருமானினுடைய அழகையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருடைய துன்பங்கள் நீங்கக்கூடிய இடம் கடல் தாயும் சிவலிங்கமும் ஒன்றா காட்சி தர இடம். நம்ம உடம்பு மனசு எல்லாமே தூய்மை செய்யப்படுது. அதை பாருங்கள், ஒவ்வொருத்தரும் எப்படி போய் அதை வணங்குறாங்க. அந்த தண்ணியை எடுத்து தலையில் தெளிக்கிறதும், அந்த தண்ணி படும் பொழுதே நமக்கு ஒரு சந்தோஷம். அந்த அம்மா பாருங்கள், அழகாக அந்த சிவலிங்கத்துக்கு தண்ணியெல்லாம் எடுத்து விட்டு தன்னுடைய தலையை அந்த சிவலிங்கத்தின் மேலேயே வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பக்தி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.